வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி நம்ம பீட்டர் லிஞ்சோட புக்கை பற்றி படிச்சுட்ருக்குறோம். இந்த பீட்டர் லிஞ்சோட புக்கில் வந்து ஒன்பதாவது சாப்டருக்கு வந்துட்டோம். நேற்று பேசினதில் எப்படி ஸ்டாக் வாங்கணுங்கிறத பற்றி நான் பேசினேன். இந்த சாப்டர் ஃபுல்லாக மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தான். இந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நான் ஒரு புஸ்தகமே எழுதியிருக்கேன். அந்த புஸ்தகத்தை கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், வேணா நீங்கள் பாருங்கள். பட் இந்த சாப்டரில் அவர் கீயாக மியூச்சுவல் ஃபண்டுனா என்னன்னு சொல்கிறார். அவர் இந்த புஸ்தகம் எழுதின காலத்தில் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது பெருசாக பாப்புலர் ஆகலை. அதுக்கப்புறம் தான் வேன்கார்டு பெரிய விஸ்வரூபம் எடுத்து இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு வந்த காரணம் என்னங்கிறத கடைசியில் நான் சொல்கிறேன். இதை இதை பற்றி இன்றைக்கி நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டு என்னன்னு பேசுகிறோம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி டீட்டெயில்டாக எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. எல்லா ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு பல ப்ராடக்ட் விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த பல ப்ராடக்ட் விஷயம் உங்களுக்கு தெரியணும்னா ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் எல்லா பிஸ்னஸும் புரியணும்னு அவசியம் கிடையாது. நேற்று நான் கடைசியாக பேசச்ச உங்கள் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ்ன்னு நான் சொன்னேன். பஃபெட்டுக்கும் ஒரு சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் இருக்குது. அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ் விட்டு அவர் வெளில போக மாட்டார். எனக்கும் ஒரு லிமிட்டட் சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ். அந்த சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸை விட்டு நான் வெளில வர்றது கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு வந்து ஃபுல் டைம் வேலையில் இருப்பீங்க. இதை கேட்குறவங்களுக்கும் ஃபுல் டைம் வேலையில் இருப்பீங்க. உங்களாலையும் ஃபுல்லாக வந்து ஸ்டாக் மார்க்கெட் அனலைஸ் பண்ணி வாங்க முடியாது. அப்போ வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது எப்படிங்கிறது தான் மியூச்சுவல் ஃபண்டு. இது நியர்லி இப்போ வந்து ஒரு நூறு எண்பது தொண்ணூறு வருஷமாக இருக்குது. இவரே வந்து இங்கிறதுல மேகலின் அப்படின்னு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோரர் இருந்தார். மேகலின் ஃபண்டில் பெரிய ஆளானவர். இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கெல்லாம் தந்தையாக இருந்தது சர் ஜான் டெம்பிள்டன்கிறவர். ஜான் டெம்பிள்டன் தான் முதல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ரொம்ப பாப்புலர் ஆக்கினது. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது என்னென்னா, நீங்கள் ஐம்பது ரூபா ஐநூறுரூவா, இன்றைக்கி இப்படிலாம் சிம்பிள் ஆகிடுச்சு, ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போட்டு அது மாதிரி அதை மார்க்கெட் பண்ணி பல ஆயிரம் கோடி வரைக்கும் போகும் பெரிய ஃபண்டு. ஆயிரம் கோடிக்குள்ள சின்ன ஃபண்டை கலெக்ட் பண்ணி அந்த ஃபண்டை வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜரை வச்சு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் ஸ்டாக் மார்க்கெட் ஃபண்டு. நார்மலாக இதை வந்து ஒரு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துவாங்க. இந்த ஏஎம்சிக்கு நீங்கள் வந்து செபிட்ட லைசன்ஸ் வாங்கணும், அங்கே எஸ்இசிட்ட லைசன்ஸ் வாங்கணும். ஒரு ஒரு ஸ்கீமையும் நீங்கள் ஃப்ளோட் பண்ணி அந்த ஃப்ளோட்டை வந்து அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ரூவல் வாங்கணும். இதுதான் இந்த ஸ்கீம். அப்போ வந்து இதில் என்னென்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்டு இனிஷியலாக ஸ்டாக் மார்க்கெட்டில் ஆரம்பிச்சது. ஸோ நீங்கள் இப்போ இவரெலாம் வந்து மெகலன் ஃபண்டு இருபது பதினாறு பதினேழு வருஷம் நடத்தி பெரிய ரிட்டர்ன் கொடுத்தாரு. இந்த ஃபண்டெல்லாம் வந்து இதுக்கு மாதிரி இந்த மேனேஜர்ஸ்லாம் எந்த ஸ்டாக்கோ அதில் போடுவாங்க. இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு ஒன்று இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்கும் எவ்வளோன்னு கால்குலேட் ஆகும். அது சம்டைம்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கும். அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வச்சு தான் வந்து நீங்கள் டிசைட் பண்ணணும். அந்த ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிசைட் ஆகும். ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்க வேணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஃபண்ட் மேனேஜர் வந்து இந்த இடத்துல ஃபண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எய்தர் இந்த ஃபண்டை வந்து மார்க்கெட்லேயே விற்கலாம், இல்லாட்டா யூனிட்டை ரீடீம் பண்ணலாம். மோஸ்ட் பாப்புலர் வந்து இந்த யூனிட்டை ரீடீம் பண்ணிடலாம், காசு மூணு நாளில் வந்துடும். அந்த காலத்தில் ரெண்டு டைப் ஆஃப் ஃபண்ட்ஸு ரொம்ப பாப்புலராக இருந்தது. ஒன்று வந்து ஓப்பன் எண்டட் ஃபண்ட்ஸு, இன்னொன்று வந்து க்ளோஸ் எண்டட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு ரொம்ப பாப்புலராக இருந்தது. இந்த ஓப்பன் எண்டட் ஃபண்ட்ஸ் எப்படின்னா, இந்த ஃபண்டில் யார் வேணால் எப்போ வேணால் உள்ளே போகலாம், எப்போ வேணால் வெளில வரலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி இந்த ஃபண்டில் பைசா போட்டுகிட்டே இருக்கலாம். யாருக்காவது வேணுன்னா அந்த பைசா வாங்கிக்கலாம். ஒரு பேங்க் மாதிரி ஓடிண்டே இருக்கும். அந்த ஃபண்டை கேஷ் ஃப்ளோ மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருப்பார். ஃபண்டில் பணம் உள்ளே வரல, வெளில மட்டும் போகிறதுனா ஸ்டாக்கை விற்று காசை கொடுத்துருவாங்க. இல்லை பணம் நிறைய உள்ளே வருதுன்னா ஒரு you asset என்ஏவின்னு ஒன்று கண்டுபிடிப்பாங்க. Net asset value, total number of stocks plus cash எடுத்து asset divided by number of units வந்து நெட் அசெட் வேல்யூன்னு ஒரு நம்பர் இருக்கும். எவ்ரிடே ஈவினிங் வந்து எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் ஒரு என்ஏவி போடுவாங்க. அந்த நெட் அசெட் வேல்யூவை வந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு கேஷ் ஃப்ளோவை மேனேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் மெயின் திங். இதுதான் open ended fund. Close ended ஃபண்ட்னா என்னென்னா, ஒன்ஸ் ஒரு ஃபண்டு போட்டாச்சுன்னா அன்றைக்கி மூடிடுவாங்க. ஒரு டியூ டேட் சொல்லுவாங்க. அந்த டியூ டேட்டில் தான் அந்த க்ளோஸ் எண்டட் ஃபண்டை என்ன பண்ணுவாங்க, அந்த அசெட் ஸ்டாக்கெல்லாம் விற்று அசெட்டெல்லாம் விற்று வந்த காசை உங்களுக்குள்ளே பிரித்து கொடுத்துருவாங்க. வந்த ப்ராஃபிட்ஸை பிரித்து கொடுத்துருவாங்க. இப்போல்லாம் க்ளோஸ் எண்டட் ஃபண்டுங்கிறது பாப்புலர் கிடையாது. உலகம் ஃபுல்லாக எல்லோரும் நடத்துறது ஓப்பன் எண்டட் ஃபண்டு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, செபி போட்ட ரூல்ஸில் வந்து லார்ஜ் கேப் ஃபண்ட் அப்படின்னா நீங்கள் அந்த பத்து ஐம்பது லார்ஜ் நூறு லார்ஜ் கேப் ஃபண்டு நீ எதெல்லாம் லார்ஜ் கேப்னு செபி டிஃபைன் பண்ணியிருக்கானோ அந்த ஃபண்டில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸ்மால் கேப்னால் ஸ்மால் கேப்பில் தான் பண்ணலாம். மிட் கேப்னால் மிட் கேப்பில் தான் பண்ணலாம். எது எந்த பணம் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் போடணும்னு செபியே டிஃபைன் பண்ணிட்டான். உங்களுக்கு எங்கே வேணால் ஸ்டாக்கில் போடணும்னா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டுன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்துட்டான். செபி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டான். இந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ஒரு பெஞ்ச்மார்க் இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது விதமாக விதமான இருக்குது. இப்போ தீமேட்டிக் ஃபண்ட்ஸ்னு இருக்குது. அவன் எல்லா தீமும் வந்து எந்த தீமில் அந்த ஃபண்டு இருக்கோ அது நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டுனா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனியில் மட்டும் போடுவான். ஃபார்மா ஃபண்டுனா ஃபார்மா கம்பெனிஸில் மட்டும் போடுவான். அது மாதிரி தீமேட்டிக் ஃபண்ட்ஸுன்னு இருக்குது, சைஸ் ஆஃப் the கம்பெனியை வச்சு ஃபண்ட்ஸ் இருக்குது, இது மாதிரி இருக்குது. இப்போ இன்னும் பாப்புலராக என்ன ஆயிடுச்சுன்னா டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பாண்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக பாண்டுக்குள்ளே போனீங்கன்னா பணத்தை எடுக்கிறச்ச அவன் பாண்டை விற்று தான் கொடுக்க முடியும். நம்ம டைரெக்டாக பாண்டை விற்றோன்னா நம்மளுக்கு ஃபுல் பணம் திரும்பி வந்துடும். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டோட போகிறச்ச பாண்டோட வேல்யூ மேலேயும் போகும், கீழேயும் இறங்கும். அதனால் அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். வேற அ பாண்டுன்னு நீங்கள் தனியாக ஒரு ஹை எண்டு கார்ப்பரேட் பாண்ட் வாங்கினா நீங்களே அந்த பாண்டை வாங்கி விற்று எல்லாமே பண்ணிடலாம். இப்போ புதுசு புதுசாக வந்துருச்சு ultra long term fund, short term interest rate fund, bond to maturity fund, maturity வரைக்கும் வச்சுக்கிறது, இது மாதிரி பல விதமான ஃபண்ட்ஸ் இருக்குது. ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்ஸ் இருக்குது, பேலன்ஸ் ஃபண்ட்ஸ்னு இருக்குது. இதெல்லாம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணும். சரியான எக்ஸ்பர்ட்டை கேட்காம இதெல்லாம் பண்ணாதீங்க. எங்கே வேணால் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணணுன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜரோட டேலண்ட்டை நம்பி தான் நீங்கள் ஃபண்டு விற்பீங்க. ஆனால் காஸ்ட்டும் நிறைய இருக்கும், ரிட்டர்னும் கம்மியாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுனா நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்ட்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் என்னெல்லாம் ஸ்டாக் இருக்கோ அந்த ஸ்டாக்கில் தான் அந்த ஃபண்ட் மேனேஜர் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஃபண்ட் மேனேஜருக்கு வேலையே கிடையாது, கம்ப்யூட்டரே பண்ணிடும். அதனால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்கும். நார்மலி ஒரு ஃபண்ட் மேனேஜர்னால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கிறதுனால அவனால் ஒரு ஃபண்டை பீட்டே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரே ஃபண்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இப்போ இண்டெக்ஸை பீட் பண்ண முடியாது. அதனால ஒரு வருஷம் எந்த ஃபண்டு பீட் பண்ணுமோ அடுத்த வருஷம் எந்த ஃபண்டு பீட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் இன் ஆக்டிவ் ஃபண்டுக்கு பதிலாக பேசிவ் ஃபண்டில் போட்டால் தான் பெட்டர். இந்த பேசிவ் ஃபண்டு தான் இண்டெக்ஸ் ஃபண்டுங்கிற பேரில் சொல்லப்படுது. எப்போ எதுக்கு லார்ஜ் கேப் ஃபண்டில் போடணும்னு சம்டைம்ஸ்னால், சில லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ் வந்து நல்ல ஃபாரின் கம்பெனியில் எக்ஸ்போஷர் வச்சுருப்பாங்க. அந்த கம்பெனிஸ் மட்டும்தான் நீங்கள் ஃபா லார்ஜ் கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் ஒரு லார்ஜ் கேப்கான் ஃபண்டும் ஒரு பேசிக் நிஃப்டி ஃபண்டும் இருந்தால் மட்டுமே போதும். இந்த இந்த தீமேட்டிக் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்லாம் இப்போ கோல்டு பீஸ்னால் கோல்டை வாங்குற மாதிரி, ஃபார்மா ப்ராடக்ட்ஸுக்கு ஃபார்ம் பீஸ்ன்னு வாங்கிடலாம், இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு இண்டெக்ஸ் பீஸ்ன்னு வாங்கிடலாம், அதே மாதிரி நீங்கள் வந்து ஐடி பீஸ்ன்னு வாங்கிடலாம். இதெல்லாமே இண்டெக்ஸில் இந்த ஸ்டாக் மார்க்கெட்லேயே வாங்கி விற்றுடலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்பி ரீடீம் பண்ணுறதுக்கு வெளில போகணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப ஷார்ட்டாக இதை பல வாட்டி நான் மணி பேச்சில் பேசினதுனால ரொம்ப ஷார்ட்டாக கிறிஸ்பாக ஓவராலாக வேல்யூ கொடுத்துருக்கேன். அதனால் யாருக்கு மார்க்கெட்டில் கான்சன்ட்ரேட் பண்ண டைம் இல்லையோ அவங்க வந்து ஃபண்டை யூஸ் பண்ணலாம். அவங்க ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டும் ஒரு லார்ஜ் கேப் ஃபண்டும் மட்டும் வாங்கினா போதும். டெட் ஃபண்ட்ஸ் வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக டைரெக்டாக பாண்ட்ஸோ இல்லை எஃப்டிஓ வாங்குங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.